bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா சூரிய பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவான் பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி, அதாவது ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இந்த வருஷத்துடைய ராஜா வந்து சூரிய பகவான். புதன் வீட்டுக்கு சூரியன் வர்றதுனால, சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறதுனால புதாதித்ய யோகம் சொல்லி சொல்லுவோம். சோ இந்த புதாதித்ய யோகம்னா வந்து அறிவு, நாலேஜ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்க போதுன்னு கூட சொல்லலாம். சோ அதனால மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சூரிய பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த சூரிய பெயர்ச்சி பாத்தீங்கன்னா சூரிய பகவான் மிதுன ராசிக்கே பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. சோ தன்னுடைய ராசிலே பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால ஆல்ரெடி பாத்தீங்கன்னா புதன் பகவான் அங்க உட்கார்ந்துருக்காரு. சோ சூரிய புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம். அதாவது மிதுன ராசிக்கார மாணவர்கள் எல்லாம் இது நாள் வரைக்கும் படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருந்த பெற்றோர்கள் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா மிதுன ராசி மாணவர்கள் வந்து படிப்புல வந்து அவங்க வந்து சிறந்து விளங்க போறாங்கன்னு கூட சொல்லலாம். படிப்புல இன்ட்ரெஸ்ட் வந்துரும். நீங்க புக் எடுத்து படினே சொல்ல வேண்டாம், அவங்களே வந்து புக் எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி கல்யாணம் ஆகல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே திருமண யோகம் கைக்கூடி வரப்போகுது. பேங்க்ல வந்து வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், ஆனா எனக்கு பேங்க்ல ஜாப் கிடைக்கல, பேங்க்ல ஜாப் வேணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்ல அந்த ஜாப் வந்து கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வீடு தேடி வரப்போகுது. சூரியன் வந்து ராசிலே உட்கார்ந்து இருக்கிறதுனால உடல்நிலையில பாத்தீங்கன்னா அதாவது கொஞ்சம் ஹீட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஏதாவது வரத்துக்கான வாய்ப்பு மட்டும் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம பேர் புகழ் அந்தஸ்து மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா சூரியன் ராசிலே உட்கார்ந்து இருக்கனால ரொம்ப நாட்களா வந்து உங்க பேருக்கு ஒரு மரியாதை இல்லாம இருந்திருக்கும். இப்ப நீங்க யாருன்னு சொல்லிட்டு இந்த உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்ட போறாரு சூரிய பகவான். சோ அதனால உங்களுக்கான அந்த அங்கீகாரம் கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு ஒரு வேலையில கூட பாத்தீங்கன்னா நான் தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன், ஆனா எனக்கான அங்கீகாரம் வந்து எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, என்னுடைய மேலதிகாரி என்னை பாராட்ட மாட்டேன்றாருன்ட்டு ஏங்கிட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது, உங்களுக்கான பாராட்டுன்றது உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் இந்த சூரிய பெயர்ச்சியில உங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஜாக்பாட். பணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே எந்த விதத்துல உங்களை வீடு தேடி பணம் வருதுன்னு கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பணம் உங்களுக்கு வரப்போகுது. கடல்ல மூழ்கிட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அந்த கடல்ல இருந்து வெளிப்பட்டு வரப்போறீங்கன்னு கூட சொல்லலாம். ஜாக்பாட் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. மிதுன ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ஒரு தடவை திருப்பதிக்கு போயிட்டு வர்றது சால சிறந்தது. என்னால அவ்வளவு தூரம் போயிட்டு வர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமையில பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அந்த துளசி மாலை வாங்கி உங்க கையாலேயே கட்டி, துளசி வாங்கி உங்க கையாலேயே கட்டி பெருமாளுக்கு கொடுத்துட்டு வாங்க போடுறதுக்கு. அதே மாதிரி மல்லிப்பூ வாங்கி அம்பாளுக்கு சாத்த சொல்லுங்க. இந்த விஷயத்த மட்டும் சனிக்கிழமை ஒரு 9 வாரம் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு நீங்க நினைச்சதோடைய அதிகமா ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் அமையும்.